3 லட்சம் செலவில் குடிநீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைத்து தந்த நடிகர் KPY Bala. Chengalpattu மாவட்டம் மதுராந்தகம் அருகே உள்ள கோட்டகயப்பாக்கம் கிராமத்தில் 1000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் வசித்து வருகின்றனர். கடந்த சில வருடங்களாக சுகாதாரமற்ற குடிநீர் அருந்தியதால் பலருக்கு உடல் உபாதைகள் மற்றும் உயிரிழப்புகளும் ஏற்பட்டுள்ளது என அந்த கிராம மக்கள் பல்வேறு உதவிகள் செய்து வரும் நடிகர் KPY Bala அவர்களிடம் தங்கள் கிராமத்திற்கு சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் நிலையம் ஒன்றை அமைத்து தருமாறு கோரிக்கை ஒன்றை கடந்த மாதம் டிசம்பர் 17ஆம் தேதி மனுவாக பொதுமக்களின் கையெழுத்துடன் கூடிய மனுவாக கொடுத்தனர். அவர் அந்த மனுவை பெற்றுக்கொண்ட குறுகிய நாட்களில் 3 லட்சம் ரூபாய் செலவு செய்து இந்த கிராம மக்களுக்காக சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் நிலையம் அமைத்து கொடுத்தார். இதனை இன்று அவர் மற்றும் அவருக்கு உறுதுணையாக இருந்த அமுதவாணன் ஆகிய இருவரும் இணைந்து திறந்து வைத்தனர். கிராம மக்கள் அனைவரும் நெஞ்சார நன்றியை தெரிவித்தனர்.
ராஜேஷ் அவர்கள் ஒரு இந்த நிகழ்ச்சியின் கலையக கர்னல் KP Bala அவர்களை உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி. சாரி, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கொஞ்சம் டிலே ஆகிடுச்சு ஆரம்பிக்கிறதுக்கு. சாரி, ரொம்ப ரொம்ப நன்றி. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இப்படி ஒரு அற்புதமான மனிதர்களை பார்க்குறதுக்கு வாய்ப்பு கொடுத்த இல்லை இல்லை சாச்சா அவ்வளோ இல்லை.
சொல்லு சொல்லு, என்ன லேட்டுன்னு சொல்லு.
ஸோ ராஜேஷ் ப்ரோக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா நான் இந்த கொரோனாக்கு அப்புறம் வந்து நான் நிறைய விஷயங்கள் பண்ணணும்னு நினச்சேன், இப்போ பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அப்போ வந்து இப்போ நம்ம லாஸ்ட்டாக வந்து ஃப்ளட்டுக்கு வந்து என்னால் முடிஞ்ச அந்த காசெல்லாம் கொடுத்தேன். என்கிட்ட இருந்து ஒரு 5 லட்ச ரூபாயை நான் வந்து செலவு பண்ணேன். ஸோ அதை பார்த்துட்டு எங்கள் ஊர்லேயும் ஒரு பிரச்சனை இருக்குது, பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் ஊர்லேருந்து ராஜேஷ் அவர் வந்து கேட்டிருந்தார். அது இந்த ஊரோட ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் கேட்டிருந்தார். அவரும் நண்பர் தான், அவரும் மீடியாவில் தான் இருக்கார். கேட்கும்போது நான் வந்து என்ன பிரதர் அனுப்புங்க அப்படின்னு சொல்லி அனுப்பும்போது எனக்கு எப்படி சொல்கிறது, என்னையும் ஒரு ஆளாக மதித்து நீங்கள் எல்லோரும் ஒரு மனு எழுதி அனுப்பிச்சிருந்தீங்க. ஸோ ஒரு பேப்பரில் ஒரு மனு எழுதி ஊர் மக்கள் எல்லாம் கையெழுத்து போட்டு அனுப்பிச்சிருந்தீங்க. என்னடா நமக்கு ஏன் மனு கொடுக்குறாங்க, நான் யோசித்தேன் நம்ம என்ன அவ்வளோ பெரிய ஆளாக நமக்கு மனு கொடுக்குறாங்கன்னு. அது படிக்கும்போது தான் தெரிஞ்சுது. நான் சும்மா எடுத்து படித்தேன். அதை படிக்க படிக்க தான் என்ன அறியாமலே நிறைய விஷயங்கள் தோணுச்சு. நிறைய பேருக்கு வந்து கிட்னி ப்ராப்ளம்லாம் வருது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இது ரொம்ப வருஷமாக அந்த பிரச்சனை இருக்குது, இது வந்து எப்படியாவது முழுமையாக வந்து சால்வ் பண்ணணும், ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது நான் அவர்கிட்ட கேட்டேன். இப்போ அவர் சொன்னார், இது மாதிரி ராஜேஷ் சொன்னார், இல்லை நம்ம வந்து பண்ணிடலாம், எவ்வளோ பிரதர் ஆகும் அப்படின்னு கேட்கும்போது அவர் சொன்னார், மொத்தமாக அந்த ஷெட்டுக்கெல்லாம் சேர்த்து ஒரு 3 லட்ச ரூபா கொட்டேஷன் வரும். நாங்கள் நிறையா ட்ரை பண்ணி பார்த்தோம். ஃபஸ்ட்டு இந்த ஒரு வேற ஒரு ப்ராசஸ் சொன்னார், ஒரு காயின்லாம் வச்சு ஒன்று பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்புறம் நிறைய பேர் சொன்னாங்க மக்கள்கிட்ட காசு வாங்கி ஒன்று பண்ணலாம், அது 5 ரூபா போட்டு தண்ணி பிடிக்கிற மாதிரின்னு சொன்னாங்கன்னு சொல்லி சொன்னார். அப்புறம் நானும் அவர் தான் இல்லை இல்லை பண்ணால் ஃப்ரீயாக பண்ணணும், யாருக்குமே காசு இருக்கக்கூடாது, கஷ்டத்துக்குன்னு ஹெல்ப் பண்ணுறோம், அதுவே இன்னொரு கஷ்டமாயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நிறைய இடத்துல நாங்கள் வந்து கொட்டேஷன்லாம் வந்து வாங்கி நிறைய இது பண்ணி, சரி ப்ரோ நான் கேட்டார் ஒரு 10 மினிட்ஸ் டைம் கொடுங்க அப்படின்னு. அந்த 10 நிமிஷம் டைம் கூட பண்ணலாமா பண்ண வேணாமான்னு யோசிக்கல. நம்மளால் இது எவ்வளோ நாளில் பண்ண முடியும்னு சொல்லி தான் யோசித்தேன். ஏன்னா வந்து நீங்கள் அந்த அந்த மனுவில் போட்ட வார்த்தைகளுக்கும் கையெழுத்துக்கும் வந்து அதை படிச்சுட்டு நவுந்து போக முடியல. என்னால் ஓப்பனாக சொல்ல நவுந்து போக முடியல. அதுலேயும் வந்து ஒரு வீடியோ எனக்கு அமிச்சார். அந்த தண்ணியை வந்து சூடு பண்ணி அதை வடிகட்டுற வீடியோ கடைசி ஃபுல்லாக இவ்வளோ சுண்ணாம்பு இருந்துச்சு அந்த தண்ணியில். ஸோ நான் பார்த்தேன், இருந்துச்சு தானே சுண்ணாம்பு. அதான் நான் பார்த்தேன். அதை பார்த்தோன்னே எப்படி இவங்க அந்த தண்ணியை குடிக்கிறாங்க, சுண்ணாம்பு அடியில் நிற்கும் கரெக்டு. அந்த சுண்ணாம்பு பார்த்தோன்னே வந்து ஓகே இது வந்து எப்படியாவது வந்து நம்ம பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த 10 நிமிஷத்தில் நாங்கள் வந்து 10 நிமிஷத்தில் இல்லை 10 நாளே ரெடி பண்ணணும்னு சொல்லிட்டு நான் வந்து அவ்வளோ ப்ரெஷர் போட்டு நான் அவரை தொந்தரவு பண்ணிக்கினே இருப்பேன். அது தொந்தரவு பண்ணி எப்படியாவது ரெடி பண்ணணும்னு சொல்லிட்டு 10 நாளில் வந்து நான் வந்து அந்த காசெல்லாம் போய் பழையபடி இந்த மேடை நிகழ்ச்சிக்கெல்லாம் போய் சேர்த்து ஒரு வழியாக நம்ம ஊருக்கு வந்து இந்த ஒரு குடிநீர் சுத்திகரிப்பு வந்து கொடுத்தாச்சு. ஸோ ரொம்ப நன்றி. நீங்கள் உங்கள் எல்லாருக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கா? கண்டிப்பாக. அதாவது கண்ணீர் வந்து எப்பயுமே உடம்புல ஏதாவது பிரச்சனைனா வந்து தண்ணி தான் குடிப்போம். அந்த தண்ணியாலே ஒரு உடம்புல பிரச்சனை வரும்னு நினைக்கும் போது தான் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இதுக்கப்புறம் உங்களுக்கு எது எப்படி சொல்கிறது, கிட்னி ப்ராப்ளம் எந்த ப்ராப்ளமே வராது. நீங்கள் ஹாப்பியாக இருக்கலாம், சந்தோஷமாக இருக்கலாம்.
கிட்னி ப்ராப்ளம்னா கொஞ்சம் வாழைத்தண்டு சூப்பும் குடி சார்.
கண்டிப்பாக கிட்னி ப்ராப்ளம் எந்த ப்ராப்ளமே வராது. நீங்கள் சந்தோஷமாக இருக்கலாம். ரொம்ப ரொம்ப நன்றி. இப்படி ஒரு ஊருக்கு வந்து என்னால் முடிஞ்ச தொண்டை செய்ய வச்சதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஐயோ சாச்சா சாச்சா சாச்சா, இல்லை இல்லை அப்படிலாம் இல்லை. நான் இன்னும் சீக்கிரமே 5 நாள் 6 நாளே பண்ணியிருப்பேன். என்கிட்ட அப்போ காசு இல்லை. நான் இப்போ நிகழ்ச்சிக்கெல்லாம் போய் அப்புறம் மழைக்கு அப்புறம் கொஞ்சம் காசு சேர்த்து தான் என்னால் பண்ண முடிஞ்சுது. அது வந்து கொஞ்சம் டிலே ஆனதுக்கு I'm sorry. வந்து நான் வந்து என்னதான் வந்து இந்த கேஷ் அதெல்லாம் பண்ணாலும் இதுக்கு வந்து உங்கள் ஊரில் வந்து ராஜேஷ் அவர் தான் மேன் பவர் ஃபுல்லாக பார்த்துக்கிட்டாரு. ஸோ ராஜேஷ்க்கு வந்து ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா அவர் வந்து ஒரு ஊராட்சி மன்ற துணைத் தலைவராக இருக்கார். அவரே அவர் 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 ஒரு பதவியில் இருக்கார். அவர் என்கிட்ட மனு கொடுக்கும்போது எனக்கு வந்து நம்ம என்ன நம்மளால பண்ண முடியுமா அப்படின்னு யோசிக்கும் போது தான் அவர் சொன்னார், இல்லை ப்ரோ உங்களால் பண்ண முடியும் அப்படின்னு அவர் சொன்னார். ஸோ எனக்கு வந்து நான் தான் எப்படி சொல்கிறது, இது நான் 4 பேருக்கு செய்யும்போது அதை பார்க்கும்போது தான் பல பேர்கிட்ட என்னென்ன குறைகள் இருக்குன்னு சொல்லி நம்மளால் செய்ய முடியுது. ஸோ இதை பார்த்து யாராவது ஹெல்ப் கேட்டால் அவங்களுக்கும் பண்ணணும்னு தோணுது. ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி பிரதர். நான் இந்த ஒரு அற்புதமான மக்களுக்கு தொண்டு செய்யறதுக்கு என்ன செலக்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ கண்டிப்பாக இன்னும் பண்ணுவேன்னு நினைக்கிறேன். இது வந்து முடிவே கிடையாது, இன்னும் நிறையா பண்ணணும்னு நினைக்கிறேன். இது எனக்கு ஒரு சொல்றது ஒரு மன திருப்தியாக இருக்குது, இன்னும் மக்களுக்கு நிறைய பண்ணணும். நன்றி நன்றி நன்றி. அதாவது காசு சேர்க்கறது நமக்கு மேட்டர் இல்லை, மக்களோட அன்பையும் ஆதரவையும் தாண்டி அவங்க மனசு சந்தோஷத்தை சேர்த்தாலே நமக்கு போதும், வேறு எதுவுமே கிடையாது. ஸோ என்னையும் ஒரு ஆளாக மதித்து நீங்கள் எல்லாரும் இவ்வளோ நேரம் வந்ததுக்கு ரொம்ப நன்றி. உங்கள் கையால் மனு எழுதி கொடுத்து கையெழுத்து போடுறது ரொம்ப நன்றி. இப்போ உங்கள் நம்பிக்கை நான் கொஞ்சம் பூர்த்தி பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். நன்றி, நன்றிங்க, ரொம்ப நன்றி. ஸோ என்ன ஆரம்பித்தாலும் வந்து என் வாழ்க்கையை யார் ஆரம்பித்தா அவங்கள வச்சு தான் நான் ஆரம்பிக்கணும்னு நினைப்பேன். ஸோ என் வாழ்க்கையின் கதவை திறந்தது வந்து இவர் தான். ஸோ அண்ணன் தான், அமுதண்ணன் தான். ஸோ நான் ஒவ்வொரு விஷயம் பண்ணும்போது வந்து நான் திறக்க மாட்டேன், என் வாழ்க்கையை திறந்தவர் இவர் தான், இவர் தான் திறக்கணும்னு சொல்லுவேன். ஸோ வந்து இவர் தான் இதையும் திறந்திருக்காரு. ஸோ இவர் திறந்தனால தான் என்னால் இவ்வளோ பண்ண முடிஞ்சுது. கண்டிப்பாக இவர் திறந்தால இந்த இதுவும் இன்னும் சிறப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ரொம்ப நன்றி நான் வந்ததுக்கு, ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you, thank you, thank you. இன்னும் நான் பண்ணுவேன்.
எல்லாரும் ஒரு கோஷம் போடணும் சொல்லும்போது.
ப்ரெசன்ட் கமெண்ட்ஸும் இந்த அன்பும் தான் ஓட வைக்குது. இன்னும் நான் நிறைய பண்ணணும்னு நினைக்கிறேன் நம்ம தமிழ் மக்களுக்கு. ஸோ கண்டிப்பாக பண்ணுவேன், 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 பண்ணுவேன் நினைக்கிறேன். நன்றி, thank you. உங்கள் அன்புக்கு நன்றி. I love you, thank you.